பையனா பொறந்தது ஒரு குத்தமாடா? உங்களுக்கு பொண்ணு வேணும்னா பெற்று தொலைக்க வேண்டியதுதானே. எனக்கு ஏன்டா பொண்ணுங்க போற ட்ரெஸ்ஸா போட்டு போட்டோவா எடுத்து வைக்கிறீங்க? இது என் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற அலமையில பார்த்தா என்ன நினைப்பா? மச்சான் சைலண்டாவா? ஓகேடா. ஏன்டா கத்துற தேவி? பொறுமையா. ம், இந்த நாதாரி கண்ணில் மட்டும் பற்றக்கூடாது. பொறுமை பொறுமை. ஓடு ஓடு ஓடு. கொய்யால என்ன வெயிட்டு, ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸே தேவையில்ல, இதையே வச்சு வச்சு தின்னலாம். ஏய் தகப்பா, எங்கடா போன? இந்த நாயை தனியா விட்டது தப்பா போச்சு. ஒரு ஆண்டி போக கூடாதுன்றான், அப்படியே பின்னாலே போறான். சரி போறேன்னா என்னையாச்சும் கூட கூட்டு போனா நானும் பாப்பேன்ல. உங்களை ஸ்கூலுக்கு கிளப்புறபடி போதும் போதும் ஆயிருது. ஸ்கூல் வேன் வந்ததுக்கு அப்புறம் தான் ஷூவை காணோம், சாக்ஸை காணோம், ஐடி கார்டை காணோம்னு டார்ச்சர் பண்ணுது பிள்ளைங்கள. அது ரெடி ஒன்னு ரெண்டு மூணு ஒரு மூணு. டேய் எல்லாரும் ஒண்ணும். நீங்க என்ன ஓடாம இருக்கீங்க? நீங்க என்ன பண்ணீங்க? ஒண்ணு ரெண்டு மூணு, ஆனா நாங்க நாலு அஞ்சு. நான் ஓட மாட்டோம். டேய் இவரை நம்மள ஏமாத்த பாக்குறாரு, கொஞ்சம் கூட நம்பாத இருந்தால. ஐயோ இவ்வளவு அழகா பிறந்துட்டியடா குமாரு, உனக்கேத்த பொண்ணு இந்த ஊர்ல இருக்க மாட்டாரா? சத்தியமா வெளி ஊர்ல தான் பிறந்திருப்பான். வெளி ஊர் கூட கிடையாது, வெளிநாடு. பாஸ்போர்ட் எடுத்துட வேண்டியதுதான்.
யாரா அவங்க படுத்துருக்கான்? ஏய் யாரா அது? என்ன ஊருக்காரன் வந்து படுத்துருக்கான்? ஏய் தந்திர தந்தை கத்துற காது கேட்கல உனக்கு? கேக்குது. என்ன ஒண்ணுப்பா மச்சான்? ஏ முருகேஷ் பாம்புடே இங்க பாரு. பாம்புடே. ஆஹா டேய் மச்சான்.
அம்பானி அதானி கூட இப்படி நிம்மதியா தூங்க மாட்டாங்க. இவன் என்ன வெட்டி முடிச்சிட்டானே இப்படி தூங்குறான்? ஒருவேளை மார்கழி மாசம் குளிர் தாங்க முடியாம பாடி ஆயிட்டானோ? எமாடியோ மோட்டத்தை அவனா நினைச்சிட்டு இருப்பான், டாடா புள்ள அமைதியா படுத்திருக்கானே, சேட்டை பண்ணாம நல்ல பேர் ஆயிட்டான்னு. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியல, நான் அவன் டிவி ரிமோட்டையும் செருப்பையும் பாதி கடிச்சு சாப்பிட்டு மீதியை ஒழிச்சு வச்சுட்டு வந்துருக்கானே. அதுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் கொடுப்பான் பாருங்க ரியாக்ஷனு. எனக்குள்ள நிறைய திறமைகள் மறந்து இருக்கு.
என்ன திறமை?
எல்லாம் மறைஞ்சு இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. ஹாய் முரளி, நான் இதை உங்ககிட்ட சொல்லி ஆகணும். ஐயோ இந்த இல்ல இல்ல பேச வந்தா பேச. அடே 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 இந்தாடி பாபு சப்ளெக்ஸ் எல்லாம் போறாளே, என்ன கொண்டு வச்சு பேசதாட்டி வந்தா. சை விடல் முடி பின்னிக்கிற அளவுக்குள்ள போட்டு அடிச்சு விட்டா சண்டை வச்சிருக்கி. நாய் அசு உடம்பு உடம்பு நான் மூளை நான் இருக்கா இல்லையா? வயல நின்னுங்கிறா என்னது மூளை இருக்கா இல்லைங்க? பிரம்மன் வந்து நசியனா உன் மூளை குச்சினியெல்லாம் வெளியே வந்து போடும் பாக்குறியா? இரு ஹெல்மெட் கேட்டு வரேன். ரெண்டு பேரும் முக்கிய மோதி பார்க்கலாம், யாரும் மண்டா ஓடிதுன்னு பார்க்கலாமா? என்னடா போட்டு நான் நியூஸ் பேப்பர்ல வீட்டில் கம்பல்சரி நாய்கள் வளர்த்தால் பதினெருக்கு தந்தூரி சிக்கன், சந்தனா மீன், அப்புறம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தினமும் தர வேண்டும். இதெல்லாம் நியூஸ் பேப்பர்ல போடவே இல்லை, நானே சொல்லிக்கிறேன்.
உலகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே, பரம பிதாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, இயேசு கிறிஸ்துவே, உன் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம், ஜெபிக்கிறோம், அன்காலடி மன்றாடி கேட்கின்றோம், கேட்கிறோம். அந்த சோல்ஜர்ஸ் அசம்பிள். வெளியே இருக்க அந்த புறாவை நம்ம இன்னைக்கு பிரியாணி ஆக்குறோம். எல்லாரும் ரெடியா இருங்க, என்ன வேணா நடக்கலாம். ஆட பிசாசு, பிசாசு மாதிரி வந்து பின்னாடி வந்து பயமுத்துறேன். ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் அன்னைக்கு கடன் சொல்லிட்டு வாங்கி போயிட்டேனா, அதனால கூப்பிட்டு வந்து சாமான்கள் ஊழானுங்க. நாசமா போயிடுவீங்கடா நீங்க. இது என்ன அவ்வளவு சப்பி நான் போடுற போட்டாலும் போக மாட்டேன். தாய் எங்கன்னா அமைதியா உட்கார்த்த பத்தி இது போ, போய் உட்காரு. ஐமா கோ உட்காரன். You know என்னடா குரல் கொடுக்குற? ஐயா எலி குஞ்சு பேந்தனே தாய் யாய் யாய் மனசுல அப்படியே டைட்டானிக் ரோஸ் ஜாக்குன்னாலே இப்போ ரெண்டுத்துக்கும் அப்படி ஜோடியா தான் இருப்பாங்க ரெண்டு பேரும். என்ன வீட்டுக்கிட்ட இருக்கப்பா, நான் எட்டு மண்டிலேயே போறேன். தாய் என்ன விருப்ப தொண்டை பண்ணி போறா கொய்யால ஏதாவது கிடைக்க மாட்டே கையில. மனசார சொல்றேன், நாசமா போயிடுவீங்க. கடையில நிறைய திருட்டு போதேமுமே சிசிடிவி ஒண்ணு வாங்கி போடுங்கன்னு சொன்னா நீயே தண்டமா தான் இருக்க, நீயே உட்காந்து பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க உட்கார வச்சுட்டா. கொஞ்ச நேரம் அசையாம இருந்தா நம்மளே தூக்கிடுவானுங்க. அதனாலதான் வாழை மட்டும் ஆட்டுனுக்கிறேன். ஓஹோ, என்ன லவ் பண்ணிட்டு என் தங்கச்சியை பாத்துக்கிற இப்போ உன்னை தாண்டா. ஏய் டேய், நீ என்ன சொல்லிட்டச்ச, எனக்கு இதா வேணும். ஐயோ அல்ல ஒரு சாமி, நீங்க ட்வின்ஸ் இப்பதாம்மா தெரியும். தம்பி, நாளைக்கு உனக்கு இங்கிலீஷ் எக்ஸாம் பா, உட்கார்ந்து மேக்ஸ் போட்டு இருக்க, எக்ஸாம் தலைங்கிடும். படி படி, நான் எவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணாலும் நீ நல்லா படிக்கணும், அப்பதான் ஒரு நல்ல மாணவனுக்கு அழகு. இந்த நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு படிச்சாலும் ஃபெயில் தான் ஆக போகுது. எப்படி நடிக்குது பேர் படிக்கிற மாதிரி.
ஹாய், என்னது இது?
இதுதான் கருப்பாம்பூச்சனம்.
கருப்பாம்பூச்சனமா?
ஆமா.
அப்படின்னா?
இது ஒரு புதுவித யோகா மெத்தட், ரீசெண்டா கண்டுபிடிச்சிருக்கோம்.
சரி, இதனால என்ன யூஸ்?
அதை இன்னும் கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அப்டேட் பண்றேன். ஐயய்ய, ஏழாயிரம் ரூபாய்க்கு கம்மி விலை கிடைக்குதுன்னு என் ஓனர் பையன் வாங்கின்னு வந்துட்டான். இதுவும் நாலு பூரா எனக்கு கட்சினே இருக்குது. போடா அடியா போடா சும்மா.